கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்யப்போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட சேர்ந்து ஜெபம் செய்யும்படியாய் ஆண்டவர் ஏவினதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக எப்பொழுதுமே நாம் செய்கிறது போல கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி அவரை துதித்து அவரை ஆராதித்து பிறகு ஜெபம் பண்ணுவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. வானத்தையும் பூமியையும் படைத்தவரே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவரே, ராஜாதி ராஜாவே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிற தெய்வம் நீர், அதிசயங்களை செய்கிற தெய்வம் நீர் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர், நீர் ஆராதனைக்கு உரியவர். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் வணக்கத்திற்குரியவர், எங்கள் தொழுகைக்குரியவர் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம். ஹalleluya, ஹalleluya. நீர் எப்பொழுதும் எங்கள் மேலே அன்பா இருக்கிறதற்காக, இரக்கமா இருக்கிறதற்காக, கிருபையா இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஹalleluya, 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 ஹalleluya. அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தெய்வம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜெபிக்கிற இடத்திலே அவருடைய பிரசன்னம் இறங்கி வருகிற. ரீகாபோ நகதரதியாங்க நபரபோ ஷபு நகதியாங்க நகந்துர பலபதனுவா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கரங்களை உயர்த்தி ஆண்டவர் நாமத்தை கொஞ்ச நேரம் ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோமா? ஹalleluya. எல்லா கவலைகளையும் மறந்து கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவர். அதை உணர்ந்து அவர் நாமத்திற்கு மகிமை செலுத்துவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் அப்பா, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. உன் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும் என்று சொன்னீரே ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அப்பா, உமது நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் பிதாவே. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோமா? இந்த வேலையை உங்களுக்கு கொடுப்பது, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலையை உங்களுக்கு அருளுவது கர்த்தருடைய சித்தம்தான். இந்த வேலையின் மூலமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தை கவனிக்கும்படியாக, உங்கள் குடும்பத்தினுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகவே இந்த வேலையை நிச்சயமாய் உங்களுக்கு அருளுவார்.
ரெண்டே ரெண்டு வசனங்களை மனதில் வைத்து அந்த ரெண்டே ரெண்டு வசனத்தின் அடிப்படையில் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று. 8ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். வேற எந்த காரியத்திலும் கவனம் செலுத்தாமல் இந்த ரெண்டு வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த ரெண்டு வசனத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றும்படி அவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கீங்களே, அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் எங்களுக்கு இந்த காரியத்தை அருளுவீராக, அருளுவீராக. ஹalleluya, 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 ஹalleluya. அற்புதங்கள் நடப்பதாக, ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் சம்பவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஒருமனப்பட்டு, எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஒருமனப்பட்டு வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ண போகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிதாவாகி தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் இவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற இடத்துல இறங்குவதாக. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் இவர்கள் எந்த இடத்துல ஜெபித்துக் கொண்டிருந்தாலும் அந்த இடத்தை நிரப்புவதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் அற்புதம் நடப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் அற்புதம் நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறுவதாக. உடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறுவதாக. ஹalleluya, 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 ஹalleluya. நீங்க கல்லூரி படிப்பை முடித்து வேலைக்காக காத்து கொண்டிருக்கலாம். உங்களில் சிலர் வேலையை இழந்திருக்கலாம். அநேகர் வேலையை ராஜினாமா செய்யும்படி உங்களுடைய ஸ்தாபனத்தினால் நிர்பந்திக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க ஒரு promotion உக்காக அநேக வருஷமாய் காத்து கொண்டிருக்கலாம். அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த வேலையிலே தானே, ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த வேலையிலே தானே, நீங்கள் ஒருமனப்பட்டு விசுவாசத்தோடு ஆண்டவரை நம்பி ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த வேலையிலே தானே, அமைதியாக ஆரவாரம் இல்லாம ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறார். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகிறது. உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகிறது. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறைந்திருக்கிற வேலைகளை குறித்த தகவல்கள் இவர்களுக்கு வந்து சேருவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறைந்திருக்கிற வேலைகளை குறித்த தகவல்கள் இவர்களுக்கு வந்து சேருவதாக. ஹalleluya. ரப தனஹரல தரஹதியான் தெரபனபோ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. ஹalleluya. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தாளந்துகள், கிருபைகள் இந்த வேலையின் மூலமாய் பிரயோஜனப்படும்படியாக, அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும்படியாக இந்த வேலையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த வேலையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். உங்களுக்கு மன நிறைவு உண்டாகும்படியாக நீங்க செய்கிற இந்த வேலையில உங்களுக்கு பலன் மாத்திரமல்ல, சம்பளம் மாத்திரமல்ல, மன நிறைவும் சந்தோஷமும் உங்களுக்கு உண்டாகும்படியாக இந்த வேலை உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அருளப்படுவதாக. இந்த வேலை உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அருளப்படுவதாக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் தொடர்ந்து வருகிற தரித்திரத்தின் ஆவிகள், தரித்திரத்தின் வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செயலிழந்து போவதாக, நிர்மூலமாகி போவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபதனஹ ரலதியாந்தினே ரீக்கினஹதுல ரபையின் ஹந்தரபியான் கபனுதவா லபன ஹந்தரபியான் கினஹதூரப லபரபியான் தெரபினே. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், இந்த சகோதரனுடைய குடும்பத்தில், இந்த சகோதரனுடைய குடும்பத்தில், வீட்டில் ஒருவருக்கும் வேலை கிடைக்காம ஒவ்வொருவராக வேலை இழக்கிற காரியத்தை இப்படி நடக்கும்படி செய்யப்பட்டிருக்கிற மாந்திரிக வல்லமைகள், வீட்டில் ஒருவருக்கும் வேலை கிடைக்காதபடி ஒவ்வொருவராய் வேலை இழக்கும்படி, ஒருவரும் வேலை இல்லாமல் தவிக்கும்படி செய்யப்பட்டிருக்கிற மாந்திரிக கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. இப்பொழுதே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. இப்பொழுதே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. இப்பொழுதே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு வெறும் வேலை மாத்திரமல்ல, not just a job, உங்களுக்கு ஒரு கரியர் உண்டாகும்படியாக, ஒரு ப்ரொஃபஷன் உண்டாகும்படியாக இந்த வேலையை கர்த்தர் உங்களுக்கு அருளுவார். ஜெபிக்கிற உங்களுக்கு இந்த வேலையை ஒரு கரியராக மாற்றி கர்த்தர் உங்களுக்கு அருளப் போகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கும் போதே, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணும் போதே வேலை உங்களுக்கு அருளப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு திறப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு திறப்பதாக. promotion ஐ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சூப்பர் நேச்சுரலாக உங்க ஸ்தாபனத்தில், உங்களுடைய ஆர்கனைசேஷன்ல, உங்களுடைய கம்பெனியில், உங்களுடைய இண்டஸ்ட்ரியில வழி திறப்பதாக. எந்த காரியத்தை நீங்க செய்ய வேண்டும், எந்த காரியத்தை நீங்க கூடுதலாக செய்ய வேண்டும் என்கிற அந்த ஐடியா, அந்த வெளிப்பாடை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாவதாக. உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடை செய்ய முயற்சி பண்ணுகிற பொல்லாத சத்துருவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மடங்கடிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவனே உம்முடைய கிருபை நிமித்தம், தேவனே உம்முடைய கிருபை நிமித்தம் உம்முடைய பிள்ளைகளுக்கு மனுஷர் தயவு உண்டாவதாக, மனுஷர் தயவு உண்டாவதாக. வேலைக்கு அப்ளிகேஷன் போடுகிற இடத்துல, அப்ளை பண்ற இடங்களில், அந்த கம்பெனிகளில், அந்த ஆர்கனைசேஷன்களில் இவர்களுக்கு மனுஷர் தயவு உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. சரியான நபர்களை சரியான நேரத்தில் சந்திக்கும்படி சூழ்நிலைகள் இப்பொழுதே இவர்களுக்கு சாதகமாய் மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு சூழ்நிலை சாதகமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இவர்களுக்கு எதிராய் செயல்பட முயற்சி பண்ணுகிற வன்கண், எரிச்சல், பொறாமையின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற மாந்திரிக கிரியைகள், வேலை கிடைக்காதபடி, குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகாதபடி, பொருளாதாரத்தை முடக்கும்படி செய்யப்பட்டிருக்கிற எல்லா செய்வினை கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. சூப்பர் நேச்சுரலாக, சூப்பர் நேச்சுரலாக இந்த ஜெபத்தை ஆண்டவரே செய்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த ஜெபத்தை முடித்த உடனே அநேகருக்கு வேலை குறித்த தகவல்கள் வந்து சேருவதாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்கிறதற்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.